உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. ஐயோ, இந்த வாழ்க்கையில வாழ்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, எந்த சுவாரஸ்யமும் இல்லை, போர் அடிக்குது, பணமும் இல்லை, சொத்தும் இல்லை, நகையும் இல்லை, இது மாச கடைசி வேற, பர்ஸ்ல பணம் இல்லை, எதுவுமே இல்லை, என்கிட்ட மணி இல்லை, என்ன வாழ்க்கையில என்ன இந்த நாள்ல எந்த சுவாரஸ்யமும் இல்லை அப்படின்றீங்களா? இல்லை, தேவன் சொல்றாங்க, இந்த நாள் உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்குது, இதுல மகிழ்ச்சி வைக்கப்பட்டிருக்குது, இதுல சந்தோஷம் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்குது, உள்ள போங்க, நீங்க வந்து கொண்டாடலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், களி கூறலான்னு தேவன் சொல்றாங்க. ஐயோ, நான் எக்கச்சக்கமா கடனை வச்சிருக்கிறேங்க, எக்கச்சக்க பிரச்சனையை வச்சிருக்கேன், எல்லாமே இழுத்து வச்சிருக்கேன், பயமா இருக்கு, ஐயோ அடுத்த நாளா அப்படின்னு பயமா இருக்கு, எப்படி சமாளிக்கிறது, எப்படி எதிர்கொள்வது? உங்களை எதிர்கொள்வது இன்னைக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான். உங்களை எதிர்கொள்வது தேவனுடைய அற்புதங்களும் அதிசயங்கள் தான். ஓகேங்களா? தைரியமா உள்ள போங்க. நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு. நமக்கெல்லாம் எக்கச்சக்க சுவாரஸ்யங்கள் வேணும் இல்ல? வாழ்க்கையா ஏதாவது ஒண்ணு நடக்கணும் இல்ல? ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அதிசயம் நடக்கணும். ஏன்னா போருன்றவோம் இல்ல? தேவன் அதுக்கு தான் உங்களுக்கு எக்கச்சக்க மகிழ்ச்சி சந்தோஷத்தெல்லாம் நீங்க எதிர்கொள்வீங்க. ஐயோ நான் இதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குன்றீங்களா? இல்ல, தேவன் இன்னைக்கு எதிர்கொள்வதற்கு வேறு விதமான ஒண்ணு வச்சிருக்காரு. மகிழ்ச்சியை நீங்க எதிர்கொள்வீங்க, உங்க சந்தோஷங்களை எதிர்கொள்வீங்க, அற்புதங்களை எதிர்கொள்வீங்க, அதிசயங்களை எதிர்கொள்வீங்க, வெற்றிகளை எதிர்கொள்வீங்க. அதனால தைரியமா போங்க. ஓகேங்களா? இன்னைக்கு தேவனை எதிர்கொள்வீங்க. நீங்க 1 ராஜாக்கள் 17:12 ஒரு பெண் அவ வீட்டுக்கு வந்த ஒரு விருந்தாளி கிட்ட பேசுறா, நான் இன்னைக்கு சாவ போறேன், நீங்க என்ன வந்து சாப்பாடு கேக்குறீங்கன்னு கேட்டா. பாருங்களேன், 1 ராஜாக்கள் 17:12, நான் வாழ்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் வாழ்றதுக்கு இந்த நாள்ல ஒண்ணுமே இல்லை, என் வீட்டுல நான் வாழ்றதுக்கு எதுவுமே இல்லை, அதனால நானும் என் பையனும் சாவ போறோம்னு அந்த பெண்ணு வீட்டுக்கு வந்த ஒரு ஆள் கிட்ட சொல்றா. இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள். அது ஒரு தீர்க்கதரிசி வந்தவர், ஒரு தீர்க்கதரிசி, எவ்வளவு தைரியம் இருந்தா சொல்லுவா பாருங்க. நான் சாவ போறேன், என் வீட்டுல ஒண்ணுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, எப்படி வாழ்றது இந்த நாள்ல, இந்த நாள்ல வாழ்றதுக்கு எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, அதனால அவ்வளவுதான் அப்படின்னு அவ சொன்னான். உடனே தீர்க்கதரிசி சொன்னாங்க, ஏம்மா நீ நல்லா பாருமா, கிச்சன்ல போய் எக்கச்சக்க மாவு தேவன் வருஷக்கணக்கா நீயும் உன் பையனும் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு எக்கச்சக்க மாவு கொடுக்க போறாரு. போய் செக் பண்ணி பாரு, இனிமே மாவு பாத்திரம் வந்து காலியே ஆகாது. எக்கச்சக்க எண்ணெயை வந்து உனக்கு உங்க உன்னுடைய பாட்டில ஃபில் பண்றாரு. வருஷ கணக்கா உட்கார்ந்து நீ சாப்பிட்றதுக்கு அவர் எக்கச்சக்கமா எண்ணெயை வந்து ஃபில் பண்றாரு, நிரப்புறாரு. உன்னுடைய வீட்டு கிச்சனை மாவாலையும் எண்ணெயாலும் நிரப்புறாரு. நீ உட்காந்தே காலாட்டிட்டே சாப்பிடலாமா அப்படின்னு சொல்றாரு. அவ என்னத்தை எதிர்கொள்ளணும்னு நினைச்சா, நம்ம செத்துடணும், இந்த வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, போர் அடிக்குதுன்னு நினைச்சா. ஆனா தேவன் அவளுக்கு சுவாரஸ்யத்துங்களை நிறைய கொடுத்தாரு, அதிசயங்கள் செய்தார், அற்புதங்கள் செய்தார். உங்களுக்கும் தேவன் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் வச்சிருக்காருங்க இந்த நாள்ல. ஓகேங்களா? நிறைய மகிழ்ச்சியை வச்சிருக்காரு, நிறைய சந்தோஷங்கள், வெற்றிகளை வச்சிருக்காரு. தைரியமா உள்ள போங்க. இந்த நாள் உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கப்பட்ட நாள். ஓகேங்களாங்க? நிறைய இருக்கு, நீங்க வாழ்வதற்காக நிறைய வச்சிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்க பிள்ளைங்க இந்த வாழ்க்கை ஐயோ ஒண்ணுமே இல்லை, மாச கடைசி எண்ணத்துல எப்படி சந்தோஷமா இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு நாளை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அந்த நாள்ல உங்க பிள்ளைங்களுக்கு நிறைய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கீங்க, வெற்றியை வச்சிருக்கீங்க, மகிழ்ச்சியை வச்சிருக்கீங்க. உங்க பிள்ளைங்க கொண்டாடணும், அவ்வளவுதான். அந்த நாள்ல உள்ள போய் உங்களுக்குள் களி கூறணும், சந்தோஷப்படணும். அதற்காக நன்றி. எல்லாத்தையும் நீங்க வச்சிருக்கீங்க, அதற்காக நன்றி பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும்பா. சாமி ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. பா அந்த பேர்ல ஒரு மனிதனுடைய பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. நரகம் வந்து வாழ்ற மாதிரி இடம் இல்லையேப்பா. தீ அக்கினி எப்படிப்பா வாழ்றது அந்த இடத்துல? பா எங்களெல்லாம் அங்கே அனுப்பிடாதீங்க, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நல்லா உங்க ரத்தத்தை கொண்டு எங்க பாவங்களை நல்லா கழுவுங்க. கழுவப்படாத பாவங்களெல்லாம் கழுவி தயவு செய்து உள்ள விடுங்கப்பா. பரலோகத்துக்குள்ள உள்ள விடுங்க பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு நீங்க வருவீங்கல்ல, அதுக்காக தான் காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்களோ அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க பறந்து உங்களை பார்க்க மூன்றாவது வானத்துக்கு வருவோம்.
அப்பா, அந்த பாக்கியம் எங்க வாழ்க்கையை விட்டு மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. இரக்கம் காட்டுங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இது உங்க பூமிப்பா, நீங்க தான் படைச்சீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்கி நீங்க ஆட்சி செய்ய போறீங்க. உங்க ஆட்சி நாங்க பார்க்க விரும்புறோம். பா, எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.